காத்துலயும் நாம குடிக்கக்கூடிய தண்ணிலையும் கேன்சர் விளைவிக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது. அதனால நம்ம எப்படி இதப்பா எப்படி இதை இதை எப்படி சரி பண்றது? இதுக்கு மேல இப்ப புதுசா இன்னொன்னு அறிவுசார் நகரம், இன்டெலெக்சுவல் சிட்டின்னு ஒண்ணு கொண்டு வர போறாங்களாம். இன்டெலெக்சுவல் சிட்டி எதுக்கு? எந்த இடத்த எடுத்திருக்காங்க? எந்த இடம் எடுத்திருக்கு? எல்லாபுரம் ஒன்றியம் தானே? எல்லாபுரம் ஒன்றியத்துல இன்டெலெக்சுவல், எல்லாபுரம் ஒன்றியத்துல எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஆஹ் கை தூக்குங்களாமா? ஆஹ் எல்லாபுரம் ஒன்றியம், அங்கதான் இன்டெலெக்சுவல் சிட்டி. அதுவும் எத்தனை ஏக்கர்? ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர் எடுக்க போறாங்களாம். ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர் இவங்க எடுக்கிறதுக்கு ஆர்டரே போட்டாங்க. அதுக்கு அவங்க வந்து அனுமதி வழங்கிட்டாங்க தமிழ்நாடு அரசு. ஆனா இது வந்து மூன்று போகம் விளையக்கூடிய நிலம். மூணு போகம்னா எல்லா நேரமும் வந்து அதுல வந்து ஏதாவது ஆஹ் பயிர் விளைஞ்சிட்டு இருக்கும். அந்த நிலத்தை எடுக்க போறாங்கன்னு முதல் முதல்ல அதற்காக குரல் கொடுத்தவர் யார் தெரியுமா? உங்களுடைய அண்ணன் அண்ணன் அன்புமணி அவர்கள் தான் குரல் கொடுக்குறாங்க. முதல் முதல்ல உங்களுக்காக குரல் கொடுத்தவர் அவர்தான். அறிக்கைகளை கொடுக்குறாங்க, போராட்டம் அறிவிக்கிறாங்க, அந்த இடத்த போய் பாக்குறாங்க. அந்த இடத்த ஸ்பாட் விசிட், ஸ்பாட் விசிட் வேற யாருமே செய்யல, அவர் மட்டும் தான் அந்த இடத்துல போய் பார்த்துட்டு எப்படி நீங்க எடுப்பீங்க? திருவள்ளூர் மாவட்டத்துல எத்தனையோ தரிசு நிலங்கள் இருக்கிறது, கவர்மெண்ட் நிலம் சும்மா கிடக்குது, அதை எடுத்துட்டு போங்க. அதுக்கு ஏன் விவசாயம் பண்ணக்கூடிய மூன்று போகம் நல்லா விளையக்கூடிய விவசாய நிலங்களை ஏன் எடுக்கிறீங்கன்னு சண்டை போட்டு அதை அப்படியே தடுத்து நிறுத்திட்டாங்க. இப்ப ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல எழுநூறு ஏக்கர் போதும்னு சொல்லியிருக்காங்களாம். சரி, அறிவுசார் இந்த சிட்டி, இந்த இந்த சிட்டியை கொண்டு வந்து என்ன பண்ண போறாங்க? பெரிய பெரிய ஃபாரின்ல இருந்து பல்கலைக்கழகம்லாம் கொண்டு வர போறாங்களாம் காலேஜ். இந்த ஃபாரின் காலேஜ்ல போயிட்டு நமக்கு முதல்ல சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கொடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா, ஜெர்மன் தெரியுமா, ரஷ்யன் தெரியுமா, எல்லா வெளிநாட்டு லாங்குவேஜ் எல்லாம் உனக்கு தெரியுமான்னு கேட்டுட்டு பாதி சமயம் உங்களுக்கு தகுதி இல்ல, திறமை இல்லைன்னு காலேஜ்ல எடுக்க மாட்டாங்க. இப்படிதானே பண்ணாங்க. வேலை கொடுக்குறேன்னு சொல்லி தானே இடத்த வாங்கினாங்க. கடைசியில அந்த வேலையும் கொடுக்கல. அதே போலதான் இந்த அறிவுசார் சிட்டி கொண்டு வந்தாங்கன்னா படிப்புக்கு எந்த விதத்திலையுமே இந்த இடத்த இடத்துக்கு இடத்தை கொடுத்த விவசாயிகளுக்கு எந்த ஒரு நல்லதுமே இந்த அரசாங்கம் செய்ய போறதே இல்லை. இதே மாதிரிதான் ரெண்டு ஊரு, நிறைய ஊருக்கு தமிழ்நாடு முழுக்க. உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஊரு, சென்னைக்கு பக்கத்துல இருக்கிறீங்க, சென்னைக்கு மிக அருகில் தானே நம்ம இருக்கிறோம், எங்க கும்மிடி பூண்டி. அதே மாதிரி சென்னைக்கு மிக அருகில் ஒரு ஊர் இருக்குது, சுங்குவார் சத்திரம். அங்கேயும் நான் ரெண்டு நாள் முன்னாடி அங்கதான் போயிட்டு வந்தேன். அங்கே இதே மாதிரிதான் ஏகப்பட்ட சிப்காட்டு, அவ்வளோ தொழிற்சாலைகள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் தொழிற்சாலைகள் கிட்ட அங்க இருக்கு. ஆனா அந்த இடத்துல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு வேலை கூட கொடுக்கல. நம்ம நினைச்சிட்டு இருப்போம், ஐயோ இந்த இடத்துல வந்தா நம்ம பசங்க வேலை செய்யும்னு. வேலையெல்லாம் கொடுக்கவே மாட்டாங்க. இதே வேலை இல்லாம அவங்கள வச்சிருப்பாங்க. என்ன அதிகமா கொடுப்பாங்க தெரியுமா? சாராயம் தான் கொடுப்பாங்க.
சாராயம் தான் கொடுப்பாங்க. வேற எந்த நல்லதுமே அவர்களுக்கு அவங்க செய்ய போறதில்ல. வேலை நீங்க கேட்டது வேலை, ஆனா வேலை கொடுக்க போறது இல்ல. கடை ஒயின் ஷாப் எல்லாம் திறந்து திறந்து விட்டு இந்த பசங்களையும் வீட்டுல இருக்கிற ஆண் மக்களையும் குடிகாரர்களாக ஆக்குவதுதான் இவர்கள் ஒரே நோக்கம். வேற எந்த நோக்கமுமே கிடையாது. கும்மிடிப்பூண்டி இருக்குது. இங்க தமிழ்நாடு மேப்ல பாத்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி மேல இருக்கும். கும்மிடிப்பூண்டி தான் ஸ்டார்டிங். அதுக்கப்புறம் கீழே அப்படியே எல்லா ஊரும் வந்து கடைசியா கன்னியாகுமரியில முடியும். கும்மிடிப்பூண்டி நம்ம நினைச்சுப்போம், ஐயோ தமிழ்நாடு மேப்ல கும்மிடிப்பூண்டி முதல்ல இருக்குது, முதல் மாவட்டம், அதாவது திருவள்ளூர் தான் முதல் மாவட்டம் அப்படின்னு நம்ம சந்தோஷமா இருப்போம். ஆனா அது முதல் மாவட்டம் படிப்புல கிடையாது, வேலை வாய்ப்புல கிடையாது, சந்தோஷத்துல கிடையாது. நீங்க ஒரு ஒரு ஊரோட சந்தோஷத்தை, ஒரு ஊரோட வளர்ச்சி எப்படி பார்க்கணும்னா, அந்த ஊர்ல மக்கள்லாம் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, அந்த மக்கள்லாம் நல்லா படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு நல்ல வேலை இருக்கா, தன்மானமா வாழக்கூடிய அளவுக்கு அவங்க கையில பணம் இருக்கா, அது இருக்குதான்னு பார்ப்பாங்க. ஒரு சிரிப்பு இருக்கா அதை பார்ப்பாங்க. ஆனா இங்க அதெல்லாம் கிடையாது. இந்த ஊர்ல கும்மிடிப்பூண்டி எதுல தெரியுமா முதல்ல நிக்குது? சாராயத்துலதான் முதல்ல நிக்குது. மது வணிகம், கஞ்சா வணிகம், அதுலதான் இது முதல்ல நிக்குது. ஏன் தெரியுமா? நீங்க தம் சென்னை இருக்குது, சென்னையை விட அடுத்த பெரிய மாவட்டம் இதுதான். சென்னையில வந்து ஒரு ஐம்பது லட்சம், நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னு வச்சுங்க. அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கணக்கு எடுத்தாங்க. அப்ப சொல்றாங்க நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது லட்சம் மக்கள் சென்னையில இருக்காங்க. இந்த திருவள்ளூர் மாவட்டத்துல முப்பத்தாறு லட்சம் டு நாற்பது லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா சாராய கடை எவ்வளவு இருக்கு? சென்னையில இருநூறு தான், இருநூத்தி ஐம்பது இருக்குன்னா எங்க முன்னூத்தி ஐம்பது இருக்கும். முன்னூத்தி ஐம்பது, அதாவது இருக்கு அங்க ஐம்பது லட்சம் பேருக்கு இருநூத்தி ஐம்பது கடை, இங்க முப்பத்தஞ்சு லட்சம் பேருக்கு முன்னூத்தி ஐம்பது கடை திறந்து வச்சிருக்காங்க. எதுக்கு எதுக்கு திறந்து வச்சிருக்காங்க? ஏன் இவ்வளவு சாராய கடையை திறந்து வச்சிருக்கிறாங்க? அது இந்த பொங்கலுக்கு எவ்வளவு குடிச்சிருக்காங்க தெரியுமா திருவள்ளூர் மாவட்டத்துல? இந்த பொங்கலுக்கு எவ்வளவு குடிச்சிருப்பாங்க? நீங்க சும்மா ஒரு கணக்கு சும்மா சொல்லுங்களேன். ஒரு ரூபாய், பத்து ரூபாய், மூவாயிரம் ரூபாய். ஒரு ஒரு வீட்டுல இருந்து மூவாயிரம் ரூபாய் போச்சா? ரேஷன் கார்டுல வந்து மூவாயிரம் ரூபாய், அந்த மூவாயிரம் ரூபாய் கண்டிப்பா டாஸ்மாக் தானே போச்சு. பொங்கல் பரிசாக உங்களுக்கு கிடைத்த அந்த மூவாயிரம் ரூபாய் மறுபடி பொங்கலுக்கு டாஸ்மாக்குக்கே போய்விட்டது. கரெக்டா நான் சொல்றது? அதான் நடந்தது. மூவாயிரம் ரூபாய் அங்கதான் போச்சு, வந்துச்சு, கையில பாத்தீங்க, அதுக்கப்புறம் அது கையில கிடையாது, அங்க போயிடுச்சு. எவ்வளவு ரூபாய் குடிச்சிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட இங்க இந்த மாவட்டத்துல மட்டும் எழுபத்தெட்டு கோடி ரூபாய் குடிச்சிருக்காங்க. எழுபத்தெட்டு கோடி இந்த மாவட்டத்துல மட்டுமா? ஒரு ஒரு ஊர்லயும் பாத்தீங்கன்னா பத்து கோடி, பதினோரு கோடி, பன்னெண்டு கோடின்னு குடிச்சாங்க இந்த நாலு நாள்ல. இந்த பொங்கலுக்கு மட்டும் எழுபத்தெட்டு கோடி திருவள்ளூர் மாவட்டத்துல குடிச்சிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா இந்த நெடுஞ்சாலை பக்கத்துல இருந்த கடையெல்லாம் மூடியாச்சு, அது தெரியும்ல.
அதையும் நெடுஞ்சாலை பக்கத்துல சாராய கடைகள் இருந்தால் அதிகமாக சாலை விபத்துகள், ஏன்னா குடிச்சிட்டு வண்டி ஓட்டி எத்தனையோ பேர் செத்து போயிடுவாங்க, எத்தனையோ குடும்பம் நடுத்தருக்கு வந்துடும். அவன் உயிர் போயிடுச்சுன்னா அவன் மட்டுமா அந்த உயிர் அந்த உயிர் மட்டுமா போகுது? அவனை சுத்தி அவன் பொண்டாட்டி, அவங்க அப்பா அம்மா, அவன் குழந்தைங்க, அந்த குடும்பமே நடுத்தருக்கு வந்தது இல்ல. அந்த மாதிரி எத்தனையோ சாராய விபத்துகளை தடுக்க வேண்டும் என்பதற்காக டெல்லி வரைக்கும் கேஸ் போட்டது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அதை போட்டு கிட்டத்தட்ட நெடுஞ்சாலை, அந்த நேஷனல் ஹைவே, தேசிய நெடுஞ்சாலை, இந்தியா முழுக்க தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய சாராய கடைங்க ஒரு எட்டாயிரம் கடையில மூடினாங்க. அவங்க தமிழ்நாடு அரசாங்கம் பார்த்தாங்க, நீங்க தேசிய நெடுஞ்சாலையில தானே உங்களால மூட முடியும், தமிழ்நாட்டுல நாங்க தர கடையெல்லாம் திறந்துட்டுலாம்னு சொல்லிட்டு சந்துக்கு சந்து கடை திறந்துட்டாங்க. சந்து கடை உங்க தெருல கடை இருக்கா? யார் தெருவுல கடை இல்ல சொல்லுங்க? எல்லா தெருவுலயும் கடை இருக்கு. ஆனா உங்க தெருவுக்குலாம் பஸ் வருதா? பஸ் வரல. ஆனா சந்து கடை, சாராய கடை எல்லாம் இருக்கா? ஒரே ஒரு பஸ் தானே கேக்குறோம், குடுக்குறாங்களா? ஒரு மினி பஸ். அப்ப அனௌன்ஸ்மெண்ட் பாத்தீங்கன்னா என்ன பிரம்மாண்டம், இலவச பஸ், மகளிர் உரிமைக்காக நாங்க பேருந்து விட்டுருக்குறோம். என்ன அது? நீங்க மகளிர் உரிமைக்காக பேருந்து எல்லாரும் மகளிர், நம்மளாம் மகளிர் தானம்மா? கும்மிடிப்பூண்டி மகளிர் மட்டும் மகளிர் இல்லையா? எங்க ஊருக்கு ஏன் பஸ் விடல? எங்க ஊருக்கு ஏன் இலவசமா பேருந்து நீங்கள் அனுப்பவே இல்லை? ஒரு மினி பஸ்ஸாவது விட்டுருக்கலாம், ஒரு மினி பஸ் அனுப்புங்க, எங்க கிராமத்துக்கு ஒரு மினி பஸ் கொடுங்க. அந்த பஸ் பேருந்துல நாங்க மகளிர்லாம் நாங்க இலவசமாக பயணம் செய்ய தயாராக இருக்கிறோம். ஆனா ஏன் கொடுக்க மாட்டீங்க? பஸ் திறக்கல, சாராய கடை திறந்து வச்சிட்டோம். இதுதான் அவங்க பண்ண ஒரே விஷயம். திடீர்னு குழந்தை சாப்பிடவே சாப்பிடாது, திடீர்னு வாந்தி எடுக்கும், திடீர்னு அழுவும், திடீர்னு பேசுறது குறைஞ்சிரும். ஏன்னா அவங்க ஏதோ ஒரு மன உளைச்சல்ல இருக்காங்க, யாரோ அந்த குழந்தைய தொந்தரவு பண்றாங்க அப்படின்னு அர்த்தம். நீங்க கேளுங்க, காது கொடுத்து பள்ளிக்கூடத்துக்கு போக மாட்டேன்னு குழந்தை அழுதா ஏன்னு கேளுங்க. ஸ்கூல்ல போற வழியில யாராவது வண்டியில போறவங்க ஏதாவது தொந்தரவு பண்றாங்களோ, இல்ல ஸ்கூல்லயே ஏதாவது தொந்தரவு நடக்குதா, இல்ல கல்லூரியில கூட படிக்கிறவங்க தொந்தரவு பண்றாங்களா, படிக்கிற பசங்க ஏதாவது அந்த குழந்தைக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேளுங்க, சொல்லுவாங்க. நீங்க நினைக்கலாம் ஸ்கூல்ல வெளியில தான் நடக்கும், வெளியில மட்டும் இல்ல வீட்லயும் நடக்கும். வீட்டுக்குள்ள தெரிஞ்சவங்க, அவங்க தாத்தாவா இருந்தாலும் சரி, சித்தப்பாவா இருந்தாலும் சரி, அப்பாவா இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்க, எனக்கு பத்து வருஷம் தெரியும் அந்த அண்ணனை அப்படின்லாம் நினைக்காதீங்க. யாரிடமும் நம்பி குழந்தைங்களை பெண் குழந்தைகளை விட்டுட்டு போறத கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. ஏன்னா இப்ப காலம் கெட்டு போயிருக்கு, எல்லாருக்கும் என்ன பழக்கம் இருக்குன்னே சொல்ல முடியல, என்ன வேணாலும் செய்யலாம். எத்தனையோ கேஸ் நான் பார்த்திருக்கிறேன். ஒரு தாத்தா பேத்தியே கெடுத்து அந்த குழந்தை இறந்தே போச்சு. அந்த மாதிரி கேஸ்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. அதனால தாய்மார்களான நீங்க ஜாக்கிரதையா இருங்க. குழந்தைங்களுக்கு நிறைய விஷயம் சொல்லி கொடுங்க. அதாவது யாருமே அந்த குழந்தைங்களை தப்பான இடத்துல தொடக்கூடாது அப்படின்ற விஷயத்த நீங்க அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுங்க. ஏன்னா இந்த பகுதி கஞ்சா நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி. அதனால எந்த மாதிரி வக்கரமான மனநிலைமையோட ஆண்கள் வருவார்கள் தெரியாது. உங்க விஷயத்தெல்லாம் குழந்தைங்களுக்கு, உங்க பெண் குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. அதே போல வீட்டுல இருக்கக்கூடிய ஆண் குழந்தைங்களுக்கும் நல்லா சொல்லி வளருங்க. ஏன்னா மரியாதை கொடுக்க வேணும். வீட்டுல இருக்கிற அம்மாக்கும் மரியாதை கொடுக்கணும், அதே சமயம் கூட பிறந்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். டார்ச்சர் பண்ணக்கூடாது, அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது அப்படின்ற விஷயத்த சொல்லி வளரணும் உங்க ஆண் குழந்தைங்களுக்கு. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர்களும் ஒரு ஒழுக்கமானவர்களாக வளர வேண்டும். அப்பதான் அந்த குடி பழக்கம், போதை பழக்கம், கஞ்சா பழக்கம் இல்லாம இருப்பாங்க. அதே சமயம் அன்பானவர்களாக இருப்பாங்க. இன்னொருத்தர் மேல ஐயோ அவங்க ஒரு பொண்ணு, அவங்கள நம்ம நல்லா பார்த்துக்கணும், அதை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு அந்த ஆண் குழந்தைங்களுக்கும் நீங்க சொல்லி வளர்க்கணும். அதுதான் உண்மையான. அப்படி இருந்தாதான் உங்க பெண் குழந்தைங்களுக்கு நாளைக்கு பாதுகாப்பு இல்லையா? உங்க ஆண் குழந்தைங்களுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை நீங்கள் சொல்லி கொடுத்து அவர்களை அன்பானவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் பண்பானவர்களாகவும் வளர்த்தால்தான் நம்முடைய பெண் குழந்தைங்களுக்கு நாளைக்கு வருங்காலத்துல பாதுகாப்பு. நம்ம பெண் குழந்தைங்களை ஒழுக்கமா வளர்க்கிறோம் இல்லையா? கெட்ட பழக்கம் இருக்கக்கூடாது, அன்பானவர்களா வளர்க்கிறோம், பண்பானவர்களா வளர்க்கிறோம். அதே மாதிரிதான் ஆண் குழந்தைகளையும் அன்பானவர்களாகவும் பண்பானவர்களாகவும் ஒழுக்கமானவர்களாகவும் வளர்க்க வேண்டும். அப்படி இருந்தாதான் நாளைக்கு நம்மள மாதிரி பெண் நம்ம நம்ம தாய்மார்கள் இருக்கோம், நம்மள மாதிரி நம்ம குழந்தைங்க இருக்காங்க, பெண் குழந்தைங்களுக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும் பாதுகாப்பு. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பகுதியில படிப்புக்கு ஏற்ற ஒரு விஷயம் நீங்க கேட்கறீங்கன்னு கேள்விப்பட்ட கலைக்கல்லூரி ஒரு காலேஜ் இருக்காமா? ஒரு government college, bus, government bus, government TASMAC மட்டும்தான் இருக்கு இல்லையா? வேற எதுவும் இல்லை. ஆனா உங்க ஊருக்கு காலேஜ் இருக்கோ, பஸ் இருக்கோ, எது இருக்கோ, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருதா? நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வருதாமா? அது யார் கொடுத்தா? டாக்டர் அன்புமணி தான். அந்த மருத்துவர் அன்புமணி தான் எல்லா ஊருக்கும், கிராமமா இருந்தாலும் சரி, டவுனா இருந்தாலும் சரி, நகரமா இருந்தாலும் சரி, என்னுடைய தங்கச்சிங்களுக்கு பிரசவ வலினா ஒரு போன் போட்டா வண்டி வந்து நிக்கணும் அப்படின்றதுக்காக நூத்தி எட்டு அப்படின்ற ஆம்புலன்ஸ் ஆயிரத்தி ஐநூறு வண்டி கிட்ட தமிழ்நாட்டுல கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. ஒரு ஒரு ஊருக்கு அந்த நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போகுது. கிராமங்கள்ல எந்த ஆஸ்பத்திரி போனாலும் இலவச ஆஸ்பத்திரியில போவீங்கல்ல, ஆரம்ப சுகாதார நிலையம், அரசாங்க ஆஸ்பத்திரி, அங்க போனா ஊசி ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடுற ஊசி தான் போடுறாங்க. முன்னாடி எல்லாம் அப்படி கிடையாது. ஒரு ஊசிய ஒரு ஐம்பது பேருக்கு போடுவாங்க. இப்ப உங்களுக்கு போட்ட ஊசி இன்னொருத்தருக்கு போட மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கிற நோய் இன்னொருத்தருக்கு வரக்கூடாது. அதனால ஒரு முறை உங்களுக்கு போட்டாங்கன்னா அந்த ஊசியை உடச்சி தூக்கி போட்டு அடுத்தவங்களுக்கு புது ஊசி தான் போடணும். அந்த திட்டத்தையும் கொண்டு வந்தவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். எதுக்காக? நம்மளுடைய குழந்தைங்க, நம்மளுடைய தாய்மார்களுக்கு எந்த நோயும் வரக்கூடாது. அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல கிடைக்கக்கூடிய உயர்தரமான மருத்துவம் அரசு ஆஸ்பத்திரிக்கு வரக்கூடிய எல்லா தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் எளியவர்களுக்கும் கிடைக்கணும்னு கொண்டு வந்த திட்டம் தான் அது. இந்த மாதிரி நிறைய திட்டங்களை மருத்துவர் அன்புமணி உங்களுக்காக வச்சிருக்காரு, உங்க அண்ணன் வச்சிருக்கிறாரு. அந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த வேண்டும் என்றால் நீங்க எல்லாம் மருத்துவர் அன்புமணி அவங்க உங்க அண்ணன் பின்னாடி நீ என்னைக்கே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதை தான் நான் கேட்டுக்கிறேன் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா உங்களை நீங்க கேட்கிற அத்தனை விஷயங்களையும் தமிழ்நாட்டை விட்டு குடியையும் கஞ்சாவையும் போதையும் ஒழிப்பேன்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிற மருத்துவர் அன்புமணியுடன் நீங்க தங்கச்சிங்கெல்லாம் நீங்க இருக்கணும், இருப்பீங்களாமா? கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அப்பதான் நம் பிள்ளைகளுடைய வாழ்வு நல்லா இருக்கும். அவங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, மூவாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, எலெக்ஷன் போது வந்து பொய் சொல்றாங்க. எலெக்ஷன் போது வருவாங்க, வந்து உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லுவாங்க, அம்மா இதை பண்றோம் அதை பண்றோம்வாங்க. எதுவுமே அவங்க செய்ய மாட்டாங்க. ஒரு காசை கொடுத்துட்டு அதோட அஞ்சு வருஷம் மறந்துடுவாங்க இல்லையா? அந்த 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 ஏமாற்றுக்கு நீங்கள் பயந்து அவங்களுக்கு சாதகமா ஓட்டு போட்டீங்கன்னா இதை விட அதிகமாக ஒயின் ஷாப்பை திறப்பாங்க. உங்களுடைய பிள்ளைகளோட தலையெழுத்து உங்ககிட்ட தானே இருக்கே. நீங்க நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்க. நல்ல தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்கள் அன்புமணி அண்ணன் சொல்லுகின்ற அந்த நல்ல ஆட்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தாதான் இந்த ஒயின் ஷாப்பு போதை எல்லாம் தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க முடியும். பெண்களுடைய பாதுகாப்பை நாம் உறுதி செய்ய முடியும் இல்லையா? உறுதி செய்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த விஷயத்த நீங்க எல்லாம் ஊர்ல போய் சொல்லணும்னு ஆசைப்படுற சொல்வீங்களா? கண்டிப்பா சொல்லுங்கம்மா. ஏன்னா நிறைய பேருக்கு விஷயம் தெரியாது. உங்களுக்கு விஷயம் தெரியுது. இன்னைக்கு உங்க ஊர்ல இருக்கவங்களுக்கு விஷயம் தெரியாம இருக்கலாம். அவங்க கிட்ட போய் சொல்லுங்க. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், இந்த மாதிரி ஊசி ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி போடுற ஊசி எல்லாம் கொண்டு வந்தது அண்ணா அன்புமணி தான். அவர் நல்ல திட்டங்கள் வச்சிருக்காரு. அவருக்கு தான் நம்ம ஆதரவா இருக்கணும். நீங்க சொல்லுங்க, அதெல்லாம் முக்கியம். அதே போல உள்ளாட்சி தேர்தல் வருதா? எத்தனை பேர் கவுன்சிலர் ஆகலாம் மனசுல ஐடியா வச்சிருக்கீங்க? எல்லாரும் ஆகலாம், எல்லாருமே கவுன்சிலர் ஆகலாம். ஏன்னா மகளிருக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. ஐம்பது சதவீதம் மகளிர் தான் கவுன்சிலராக ஆக முடியும். வார்டு கவுன்சிலரோ, ஒன்றிய கவுன்சிலரோ, மாவட்ட கவுன்சிலரோ மகளிர் தான் ஆக முடியும். நீங்க எல்லாருமே கவுன்சிலராகவோ, மாவட்ட சேர்மனாகவோ, வார்டு மெம்பராகவோ எது வேணாலும் நீங்க ஆகலாம்.